Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டான ஒரு chicken gravy recipe தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்டான ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஹோட்டல் ஸ்டைலில். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த chicken gravy பார்த்தா சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு செய்ய சொல்ல கிரேவி நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெயிலே நல்லா சிக்கன் வதங்கட்டும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு நல்லா ஊறும் சிக்கனில். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மசாலாவிலே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்ததுனால கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வரும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்க்கலாம் பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்புலாம் கொதிச்சிட்ட பிறகு கரம் மசாலா தூள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் மூடி போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். சிக்கன்லேயும் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஊறிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வச்சு இந்த மாதிரி சிக்கன் குழம்பு வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு செய்வீங்க. கடைசியாக அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.